இப்போது மாவட்ட ஆட்சியர் அனு அனுப்பியிருக்கிற சுற்றறிக்கையை டைம் லிமிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஷார்ட் டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஷார்ட் டைம் கொடுத்துருக்கிறதுனால இடைத்தரகர்களால் தொந்தரவுக்குள்ளாயிருக்கிறோம். அதனால் வந்து அந்த ஷார்ட் டைம் கொடுக்குறதுல எங்களால் பண்ண முடியல. இன்னொன்று, ரெண்டாயிரத்தி பதினாலில் போடப்பட்ட சட்டத்தில் பல்வேறு விதமான விஷயங்கள் எங்களால் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். அதுலேருந்து ரிலாக்ஸேஷன் வேணும். உமன்ஸ் ஹாஸ்டல் சில்ட்ரன்ஸுக்கும் உமன்ஸுக்கும் ஒன்றா கலந்து போட்டதுனால அந்த சட்டத்தில் சில்ட்ரனுக்கு என்ன வேணுமோ அதை தனியாகவும் உமன்ஸுக்கு என்ன வேணுமோ அதை தனியாகவும் பண்ணி கொடுக்கணும். ஒரு ஆர்ஃபனேஜ் அனாதை ஆசிரமங்கள்லையும் காசே கொடுக்காம தங்கக்கூடிய ஹாஸ்டல் இருக்கிறவங்களுக்கும் காசு கொடுத்து தங்கக்கூடிய ஹாஸ்டல் இருக்கிறதுக்கு டிஃப்ரென்சியேஷன் வேணும். அதில் கொஷின் கேட்க மாட்டாங்க, இதில் கொஷின் கேட்பாங்க. இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கை. ஃபார்ம் டி வாங்குவதற்கு முடியாத சூழ்நிலை இருக்கும், அதுக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் இது பண்ணணும். இப்போ எங்களுக்கு வரக்கூடிய இந்த த்ரெட்டன்லாம் இந்த ப பயமாக இருக்குது. அதுலேருந்து எங்களை சரி பண்ணுறதுக்கு எங்களை ஒரு ரிலாக்ஸேஷன் இந்த டி அந்த டீஃப்ரேம் பண்ணணும். கேஸ் அந்த சட்டத்தை வந்து டீஃப்ரேம் பண்ணி கொடுத்தா போதும் சார். சிங்கிள் விண்டோவில் எங்களை வந்து அங்கங்கே எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போய் போய் வரதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு கர்நாடகாவில் இருக்க மாதிரி ஒரு ட்ரேட் லைசன்ஸ் வாங்கினா எங்களை இது ஹாஸ்டல் நடத்தலாம். அந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும். இது நடத்தலைனாக்கா அடுத்ததான் நாங்கள் வந்து பதாகை ஏந்தும் போராட்டம் பதாகை ஏந்தும் போராட்டம் நடத்த போகிறோம். பதாகை ஏந்தும் போராட்டத்துக்கு அப்புறமும் எங்களை வந்து திரும்ப திரும்ப இது மாதிரி இருந்தால் நடந்துருந்தா நாங்கள் எங்களுக்கு வேறு வழி கிடையாது, வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாங்கள் வேலை நிறுத்தம், விடுதி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தால் குறைந்தபட்சம் ஏழுலேருந்து பத்து லட்சம் பேர் உணவும் இல்லாமல் உறைவிடமும் இன்றாவில் தெருவில் நிற்கும் அபாயம் ஏற்படும். இருந்தாலும் எங்கள் குழந்தைகளை மாதிரி அவங்கள காப்பாற்றிட்டு இருக்கிறோம், அவங்கள எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வேறு வழியே இல்லைன்றப்ப நாங்கள் என்ன பண்ணுவோம்? அந்த சூழ்நிலைக்கு எங்களை கொண்டு போய் விடமாட்டாங்கன்னு நம்புகிறேன். தமிழக முதல்வர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுக்கு இந்த டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இந்த கே இந்த சட்டத்தை டீஃப்ரேம் பண்ணி கொடுத்தாங்கன்னா சந்தோஷப்படுவோம். நன்றி சார். பதாகை ஏந்தும் போராட்டத்தை நாங்கள் லெட்டர் கொடுக்குறோம் கமிஷனர் ஆஃபீஸில். அவங்க எங்கே சொல்கிறாங்களோ நாங்கள் நடத்த போகிறோம்.